வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக 12 ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். முதலில் இந்த ஆண்டு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14 மே 2025 இரவு, அதாவது ராத்திரி 1:33க்கு குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில். அப்போ நமக்கு 15ஆம் தேதி என்ற அடிப்படையில் தான் வரும். 15 மே 2025 இரவு 1:33க்கு மிதுன ராசியிலிருந்து, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். வாக்கியப்படை பஞ்சாங்க அடிப்படையில் முதல் 4 நாள் 11ஆம் தேதிங்கிறது அது வழக்கப்படுத்த. நம்ம திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் தான் எப்போதுமே எல்லா பெயர்ச்சிகளும், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரங்களை திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் தான் சொல்கிறது நம்மளுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் குரு பகவான் இந்த வருடம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி இரவு விடிந்தால் 15ஆம் தேதி மே மாதம் 2025. நம்மளுடைய கணிதம் எப்போதுன்னா காலையில் 6லேருந்து நாளை காலை 6 மணி வரை தான் தமிழ் கணக்கு. ஆனாலும் இரவு அப்படிங்கிறது ஆங்கில கணக்கு. அந்த அடிப்படையில் 15ஆம் தேதி மே மாதம் 2025 இரவு 1:33க்கு ரிஷபராசியில் இது நாள் வரல இருந்த போன 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இன்று 15 மே 2025 முடிய ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுனத்துக்கு பிரவேசமாகிறார். அடுத்த வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடிய, 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடிய குரு பகவான் அங்கே தான் சஞ்சாரத்தில் இருப்பார். அங்கே இருந்து நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் எவ்வாறான பலனை தருவார். பொதுவாக நாம் எப்போதும் ஒரு விஷயத்தை சொல்லுவோம். பயிற்சி என்கும் பொழுது ஒரு 10 நாள் 15 நாளுக்கு முன்பாக அதோடைய பலாபலன்கள் அடிப்படையில் நாட்டு மக்களுக்கும் சரி, நாட்டுக்கு இருக்கக்கூடிய நாட்டாளும் ராஜாக்களுக்கும் சரி, சில விதமான நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து தரக்கூடியது தான் பெயர்ச்சியுடைய பலனை. அது எந்தெந்த ராசிக்கு நன்மை, எந்தெந்த ராசிக்கு கொஞ்சம் அசௌக்கியமான ஒரு பலனை அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது தான் குரு பெயர்ச்சியின் பலன்கள். அந்த அடிப்படையில் நாம் இப்போ நடக்கக்கூடிய 15ஆம் தேதினா ஏறத்தாழ முதல் ஒரு வாரத்தில் தான் இந்த பெயர்ச்சிக்கான பலன்களை தர்றது. ஏன்னா அது அப்படித்தான் பார்க்க சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம். ஆயக்கலை 64ல் ரொம்ப ரொம்ப அந்த கலைகள் அப்படியே பேசிகிட்டே வரலாம். ஆனால் அதுக்கான அவகாசங்கள் கிடையாது. அதனால் நம்ம முன்கூட்டியே பலன்களை அறிய அவசியம் இல்லை, அறியவும் வேண்டாம் அப்படிங்கிறது சாஸ்திரம். பெயர்ச்சி ஆனகும் பொழுது தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அந்த சம்பிரதாயத்தை அடிப்படையில் நமக்கு நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் நாட்டுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும்? பொதுவாக மிதுனம் அப்படிங்கிறது உபயராசி அப்படின்னு எடுத்துப்போம். குரு பகவான் உபயராசிக்கு உரியவர். குரு பகவானுக்கு இயல்பாக தனுர் மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு மீன ராசிக்கும் உரியவர். மிதுனத்தில் போய் சஞ்சாரம் பண்ணுறார். மிதுனத்தில் இந்த ஒரு வருஷம் இருக்க போகிறார் அப்படின்னா மிதுன ராசிங்கிறது புதனுடைய ராசி. மிதுனமும் கன்னியும் நான்கு மூலைகளுமே உபயராசின்னு சொல்லுவோம். உபயம் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு உபாயம் பண்ண வேண்டிய காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். காத்து ராசின்னு சொல்லலாம், இருக்கலாம், தப்பு இல்லை. குரு பகவான் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து அவருடைய வீடை, அதாவது தனுசை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். பொதுவாகவே நாங்கள் இந்த கோல்சாரத்துக்கு பார்வை சொல்கிறது இல்லை. கடந்த காலங்களில் ஜோதிடம் தோன்றிய காலங்களிலிருந்து அப்படி தான் பேசப்பட்டிருக்கு. ஆனால் காலப்போக்கில் நாம் வந்து ஜனன ஜாதகத்தில் சொல்கிற மாதிரியே கோல்சாரத்துக்கும் சொல்ல வேண்டிய சூழல் வருது. ஆனால் அப்படி இல்லை. எந்த ராசி சஞ்சரிக்கிறார் சம்பவிக்கிறாருங்கிறத வச்சு மட்டுமே தான் அந்த ராசிக்கு எத்தனாவது இடம் அப்படிங்கிறத வச்சு தான் பலன் சொல்ல சொல்லியிருக்கு. ஏன்னா நான் வந்து அந்த பாரம்பரியமான ஜோதிட வழியில் வந்தவன். ஏறத்தாழ 140 ஆண்டு காலமாக இந்த ஜோதிட பாரம்பரியத்தில் வந்ததுனால நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்து நானும் அதில் பல ஆராய்ச்சிகள் பண்ணி முனைவர் பட்டத்தையும் பெற்றிருக்கேன். அந்த அடிப்படையில் ஜோதிடம் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு பெயர்ச்சியானால் எந்த மாதிரி பலனை தரும் அப்படின்னா, நியாயமாக வந்து குரு பகவான் நல்ல இடத்துக்கு போகும் பொழுது, இப்போ ரிஷபத்தில் இருக்கும்போது சுக்கிர பகவான் அவருக்கு நட்பு கிரகமான்னு கேட்டால் நட்பு கிரகம் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கடுத்தது மிதுனத்தில் போகிறாரு, அது நட்பு கிரகமாக, அதுவும் நட்பு கிரகம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் ரிஷபத்தில் இருக்கிறதுக்கும் மிதுனத்தில் இருக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடுகளை சொல்லித்தான் ஆகணும். ஆக ரிஷபத்தில் இருந்தபோது அவர் நிறைய நன்மையை தான் செய்தார். ஏன்னா அவருக்குரிய எல்லா தானியங்களையும் எல்லா விதமான உலோகங்களையும் அவர் உயர்த்தி தான் காட்டினார். உதாரணத்துக்கு தங்கத்துக்கு அதிபதி பொன்னான், அதனால் தங்கம் விலை உயர்ந்தது. அதனால் அந்த தங்கத்தை அடிப்படையாக வச்சு தான் நாட்டின் பொருளாதாரமே இருக்குது அப்படிங்கிறத நாமெல்லாம் உணரணும். அந்த அடிப்படையில் சரி, மிதுனத்துக்கு சம்பவிக்கும் பொழுது அங்கே போகும் பொழுது தங்கத்தின் விலை குறையுமா, நாட்டு பொருளாதாரங்கள் எந்த அளவுக்கு இருக்கும், அந்த பொருளாதாரத்துக்கு அடிப்படையில் நாமெல்லாம் வந்து சுபிட்சமாக இருக்க முடியுமா, சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். பொதுவாக மிதுனத்தில் இருக்கும் பொழுது இப்போ ரிஷபத்தில் இருந்தார் அப்படின்னா ரிஷபத்திலிருந்து அவர் பார்க்கிற பார்வைங்கிறது எட்டாம் பார்வை வாய்ப்பே இல்லை. அவர் ஒன்பதாம் பார்வை வேணால் மகரத்தை பார்க்கலாம். ஆனாலும் கூட அவர் வீட்டை அவர் பார்க்கறதில்ல. இப்போ அவர் வீட்டை அவர் பார்ப்பார். யார்? மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்துலேருந்து ஏழாம் பார்வையாக தனுசை பார்ப்பார். இப்போ நான் முதலே சொன்ன பார்வைக்கெல்லாம் அந்த காலத்தில் சொல்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ எல்லா ஜோதிடரும் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்லும் பொழுது நான் மட்டும் சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காதுங்கிற அடிப்படையில் ஏன்னா இது 100 ஆண்டு காலமாக இப்படி பழகியாச்சு. அதனால் பழகின பிறகு குறிப்பாக நான் சொல்லலை அப்படின்னா நான் சொல்லலைங்கிறது மட்டும்தான் நிற்கும். அதனால் எல்லாரும் மாதிரி நானும் சொல்ல வந்துடுறேன் அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறது தனுசு, அவர் இருக்கிற வீட்டிலேருந்து பார்க்கறதுனால ஏறத்தாழ இந்த காலகட்டத்தில் நமக்கு வேண்டிய மன மகிழ்ச்சியை, குறிப்பாக தங்கத்தை வாங்குவதற்கான ஆற்றலை விலையை பொறுத்தளவில் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நிலையான ஒரு விலை இருக்கவே இருக்காது. இந்த ஆண்டு முழு அடுத்த 1/6/2026 முடிய சஞ்சரிக்க போகக்கூடிய பகவான் குரு அங்கே தான். அதனால் ஆப்ஷன் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், நிலையான விலை இருக்கவே இருக்காது. ஆனாலும் மக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை, வசதிகளை, பொருளாதார நிலையை உயர்த்தி காட்டுவாருங்கிற ஒரு உறுதியை என்னால் தர முடியும். அந்த அளவுக்கு வலுவாக இருக்குது. அப்புறம் நாட்டில் பலவிதமான மாற்றங்கள், குறிப்பாக அரசியல் மாற்றங்கள், அரசியல் இருக்கிற தலைவர்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அவர் அவரை சார்ந்த ஒரு சூழல் இருக்கும் பொழுது காலபுருஷ தத்துவப்படி அது 3ஆம் வீடு. ஆனாலும் கூட காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் வீட்டை பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் 3லிருந்து பார்க்கும் பொழுது நிறைய சிந்தனை மாறுபாடுகள்லேருந்து அதற்கான தலைவர்கள் மாற்றம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடிய. ஆக இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லதாக, நல்ல விளைச்சல் இருக்கும், நல்ல விதமான ஒரு அமோகமான மன மகிழ்ச்சியோட மக்கள் இருப்பாங்க. நிறைய சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். வீடு நிலம் வாங்குறதுக்கான போர் பதட்டம் அப்படிங்கிறது நாட்டில் இருக்கத்தான் செய்யும், இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிழக்கிலிருந்து கிழக்குத்திய நாடுகள், அதுக்கடுத்தது மேற்கத்திய நாடுகள், இந்த ரெண்டு திசையுமே அவருடைய எதன வடகிழக்கு அப்படிங்கிறதுக்கும் வடமேற்குங்கிறதுக்கும் நேரடியான தொடர்பு உண்டு. ஆகையினால இந்த தொடர்புக்கான வாய்ப்புகள் வடகிழக்குங்கிறது வந்து கரெக்டாக நியாயமாக சொல்லப்போனால் அது புதனை சார்ந்ததாக இருக்கும். அங்கே தான் அந்த வீட்டுக்கு தான் போகிறாரு. வடமேற்கு அப்படிங்கிறது வந்து குருவை சார்ந்ததாக இருக்கும். ஆகையினால இந்த ஒரு காலகட்டத்துக்கு இதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லி, இதை மாதிரியான குரு பயிற்சி காலத்தில் குரு பயிற்சி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் ஆலயங்களுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்வது நல்லது. இது எல்லா ஜனங்களும் 12 ராசிக்காரர்களுமே அந்த வழிபாடுனா என்ன அப்படின்னா, குருதட்சிணாமூர்த்தி போய் தரிசனம் பண்ணால் போதுமானது. வசதிக்கு ஏற்றவாறு அவங்க அர்ச்சனை பண்ணிக்கிறதோ, இல்லை சராசரி கற்பூரம் பொருத்துறதோ, இல்லை அவர் வந்து அபிஷேக ஆராதனைகளில் கலந்துக்கிறதோ அவங்கவுங்க சொந்த விருப்பம். அதை வந்து அவங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றபடி, நேரம் வசதி இருக்குது, பொருளாதார வசதி இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி அவர் குரு பகவானை அன்றைய தினம் தரிசனம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். குறிப்பிட்ட சில ராசிகள் அவசியம் போகணும்னு சொன்னால் இதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதனால் இந்த மாதிரியான ஒரு குரு பயிற்சியில் எல்லா விதமான இகபர சுகங்களை, அஷ்ட ஐஸ்வர்யங்களை, இன்னும் சொல்லப்போனால் திடகாத்திரமான ஆரோக்கியங்களை. ஏன்னா மனுஷனுக்கு என்ன வேணும் அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன் வேறு. நமக்கு மகிழ்ச்சியை விட ஆரோக்கியமும் நிம்மதியும் தான் வேணும். அப்போ நிம்மதிங்கிறது எங்கேருந்து வரும்? ஆரோக்கியம் தான் நிம்மதி வந்துடும். நிம்மதி இருந்ததுன்னா இங்கே வந்து மகிழ்ச்சி வந்துடும். ஆக பொருளுங்கிறது எப்போ வேணாலும் ஈட்டுறது. பொருளுக்குரிய கிரகமே பகவான் குரு தான். ஆகினால பொருளை ஈட்டக்கூடிய, பொருளை நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான ஆற்றலையும் குரு பகவான் அனைவருக்கும் தரணும், அனைத்து ராசிகளுக்கும் தரணுங்கிறதை சொல்லி, எல்லாம் வல்ல எம்பெருமான் பரமேஸ்வரனை பரிபூர்ணமாக பிரார்த்தித்து எல்லா ராசிகளும் இகபர சுகங்களோடு அஷ்ட ஐஸ்வர்யங்களை வாழ வாழ்த்துகிறோம். இந்த குரு பயிற்சியின் பலன் எல்லாருக்கும் நன்மையாகவே கிடைக்கப்பெற இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.